உண்மை சொல்லக்கூடாதா?
என்னை பார்த்தா நான் பைத்தியக்காரி மாதிரி இருக்குதே. நானா எத்தனை வாட்டி கேட்கிறப்ப என்னதான் நினைச்சுக்கிறீங்க உங்க மனசுல?
கேப்பது.
ஆ, எத்தனை அந்த மயில உக்கார வச்சானே எழுப்புன்னு தோணுச்சாடா பாய் உனக்கு? நானும் ஒரு மணி நேரமா உக்காந்துங்கிறேன். எனக்கு உக்காந்து உக்காந்து இடுப்பெல்லாம் வலிக்குது, என் முட்டியெல்லாம் நோவுது. உண்மையிலே எனக்கு தாய் உடம்புங்க. சின்ன வயசுல முருங்கை மரத்து மேல ஏறி விளையாட்டா வீந்து இடுப்பு ஒஞ்சு இடுப்பு. என்னை ஈத்தாந்து உக்கார வச்சு அந்த ஆளி அறுத்து கிடக்குறானே அந்த பையன். நானும் ஏய்ப்பா ஏய்ப்பான்னு பாக்குறான். அவன் இஷ்டத்துக்கும் பாட்டு பாடி கிடக்குறான். என்னதான் அந்த கம்புல உன்னை கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா கொடுத்தாங்களா பாய்? என்னதான் துட்டு ஷீட்ல எழுதி கொடுத்துட்டா கூட இல்லடா பாய். எத்தனை பாட்டு தாண்டா பாடுவேன்? என்னைக்கு தந்த லைட் வச்சதுல உக்காரி வச்சு என் நிலைமை யோசிச்சு பாத்தியா? ஊரு புட்ட வண்டெல்லாம் என் தலை மேல வந்து கொட்டுது. என் மூஞ்செல்லாம் குப்பை தாட்டி மாதிரி மூச்சு கிடக்குது. பத்தாத வரைக்கும் மாயில வேற உக்காரு வச்சு. ஐயோ வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா எங்கன்னா லீவ்.
ஐயோ,
ஐயோ இவன் பாட போறான் போலுக்குது. எனக்கு துட்டு கூட வேணாடா பாய், என் பை குத்துறான் நான் போயிடுறேன்.
அப்படியெல்லாம் சொல்லாத சாந்தி.
ஐயோ
அமைதிக்கு பெயர் தான் பாரு, அமைதிக்கு பெயர் தானே.
நீ கேட்டியா? என் மகனை போயிட்டு வாடி நீ பாட்டா தான் கேட்டு கிடக்கணும். ஐயோ ஐயோ நீ பாடாதடா.
ஐயோயோ,
பாரு மத்தனை ஏன் உள்ள வாடி போடுவேன் நானு. என்ன கதை உங்க கதை?
அப்படிலாம் சொல்லாத சாந்தி. என் மனதில் உள்ள வலியும் வேதனையும் வேற நான் எப்படி நீ வெளிப்படுத்த முடியும்? உன்னை பிரிய மனமில்லாமல் எத்தனை முறையாக உண்மை சொல்ல என்ன பாடல.
ஆ சொன்னா பாடாத இருப்பியா?
ம்
சொன்னா நீ செத்து போடுடா பாய்.
மானோ தவிச்சு வாடுது, மனசுல நினைச்சு வாடுது, எனக்கும் ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியுமா?
ஐயோ ஐயோ
உயிரே வெறுக்க முடியுமா? ராசாத்தி.
காஞ்சிபுரம் பஸ் வருமா? ரோதனை என்னால் தாங்க முடியல. எல்லாரும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் பஸ் ஏத்தியாவது விட்டுருக்கடா பாய்கோ. நீங்கெல்லாம் முதல்ல கேட்டு கேட்குற மாதிரி கேட்குறீங்கோ. நான் பதினோரு வருஷமா கேட்டு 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 என் காதெல்லாம் ரத்தம் வந்து கேட்டுக்கிறா.
என்ன சொன்னார் பாத்தியா?
நீ பாடினா தான் நான் பைத்தியக்காரன் ஆயிடுவேன்.
நான் பாட்டு பாடுறது கடவுளுக்கு சமமா.
ஆ உம்மால இங்கே உக்காந்தான் கேட்கணும்.
ம்
ஏந்துக்கு இந்த போனேன்னு வச்சுக்க அவள் தான் நீ.
ஏய், அவர் தான் கமல் பாட்டு பாடு, ரஜினி பாட்டு பாடு, எல்லா பாட்டும் ஒன்று ஒன்று பாடுவார்.
ஆ பாடு சொல்லிட்டு பாடு புசுக்கு புசுக்குன்னு ஓடி போடுறாரு.
ராமராஜ் ராமராஜ் அப்புறம் பாடுறாரு. காற்றில் ஆடும் தீபம் போல அலையும் மனசே அறிவாயோ,
ஆத்தா நீ பார்த்துந்தாங்கறியா இல்லை எங்கனா ஏறி வேலைக்கு போயிட்டியா? நீ பாய் ஊரெல்லாம் வாய்க்கு பூட்டு போறியே, இவன் வாய்க்கு ஒரு சிப்பு போறான்டா பாடுவாயே. ஒரு ரோதனை கொட்டாயிலையும் தாங்க முடியல, மேடமாலையும் தாங்க முடியல. ஐயா
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். நான் வந்த நேரம் எந்த மனங்கு இல்லை, எந்த மான் போன மாயம் என்ன ஏ ராசாத்தி. அடி நீ சொன்ன பேச்சு நீர் மேல போட்ட மாக்கோளம் மாச்சுதடி. அடி நான் சொன்ன பேச்சு ஆத்தோட வீசும் காத்தோட போச்சுதடி. பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன். எனக்கும் உன்னை புரியுது, உன்னை நல்லா தெரியுது.
அப்புறம் ஏன் கேக்குற?
அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது. உன்னை மறக்க முடியல, உயிரை வெறுக்க முடியல ராசாத்தி.
ஐயோ ஐயோ, அந்த கம்யூனிட்டி கப்பல்ல மாட்டிக்கின்னு பண்ணு கூட துண்ண விட மாட்டேன்றாரு. ஏ சத்தியமா நீ நல்லவனியா கிடையாது போயிட்டு.
நீயும் நானும் ஒன்றாய் சேரும் காலம் இனிமே வாராதோ.
நீ இந்த மாதிரிலாம் பாட்டு பாடுறதுனால காதலிக்கும் போதே கைட்டு விட்டு போயிட்டு இருப்பேன்.
இன்னொரு ஜென்மம் இருந்தா போது பொறப்போம், உன்னோடு ஒன்னாம் கலந்து ஒன்னாக இருப்போம்.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு வேணாம்,
அது கூடாம போச்சுதுன்னா ஏ ராசாத்தி, நான் வெண்மேகமாக விடி வெள்ளியாக வானத்தில் வலம் வருவேன்.
நீ என்ன பாட்டு பாடியா சாவாடி.
என்ன அடையாளம் கண்டு நீ வந்து சேர்ந்தா அப்போது நான் சிரிப்பேன். ஆராரோ ஆரி ஆராரோ ஆரி ஆராரோ ஆராரோ.
ஐயோ ஐயோ, நீ மட்டும்தான் என் பக்கமா? இது தெரியாத போச்சே, விட்டுடா.
அடி பாவி,
மைக்குத்த கம்மியாட்டியும் ஓதிக்கணும்டா ஓதுங்க.
ஏய், உண்மை சொல்ல முடியுமா முடியாதா?
சத்தியமா உன் ஜமீன்ல நான் வரமாட்டேன்.
ஏ ஏண்டி?
ஆஹா, ஜமீனாயா இது?
ம் ம் ம்
ஜமீனா இது? அரண்மனையா இது? நான் பெப்பர் பேன மொத்தம் வெட்ட வெளிச்சமா கிடக்குது, மயத்தெல்லாம் உள்ள வாயு மழுகுது.
ஆ ஆ சொல்றது கேள்வி.
ஐயோ,
உண்மை சொன்னால் நாம் இருவரும் சந்தோஷமாக வாழலாமே. இது நானாக தேர்ந்தெடுத்துக் கொண்ட வாழ்க்கை இது. இதை நான் யாரிடத்திலே முறையிட முடியும் சாந்தி? உண்மை சொல்லிவிடு சாந்தி.
உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டா, இதுக்கப்புறம் பாடாத.
ம் பாட வேணாவா?
வேணாம், போதும்.
சரி, போ போதுமா? என்னப்பா போதுமா?
நீ பாடு. நீ பாடுனா.
ஐயோ, அடி பாவி, சொல்றது கேள்வி.
நான் நீ பாடினா நான் உங்க அப்பா பீக்கில் பேர் நடந்துப்பேன்.
சொல்லி சொல்லி ஒருத்தர் ஒருத்தரா நிறுத்தி பிடிக்கணும். நான் படுற கஷ்டம் இருந்தா எதனா சொல்லிட்டு போறீங்க, அதில் பாதிக்க பாரு. ஆ அமைதிக்கு போயிரு, அப்புறம் பாடலான்னு பார்த்தேன். இப்போ பாடுவா.
அமைதிக்கு பேர் சாந்தியா?
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி,
அப்ப புயலுக்கு பேர் பூந்தியா?
அந்த அலையினில் ஏதடி சாந்தி, நம் உறவினில் தானடி சாந்தி, நம் பிரிவினில் ஏதடி சாந்தி. சாந்தி என் சாந்தி, சாந்தி என் சாந்தி. சாந்தி. எல்லோரும் வாழ்வில் தேடிடும் பாக்கியம் சாந்தி, என் உயிரோடு கலந்து எழுதிடும் பாக்கியம் சாந்தி. எல்லோரும் வாழ்வில் தேடிடும் பாக்கியம் சாந்தி, என் உயிரோடு கலந்து எழுதிடும் வாக்கியம் சாந்தி. எது வந்த போதும் மறையாத செல்வம் சாந்தி, எது வந்த போதும் மறையாத செல்வம் சாந்தி.
ஓ
என்னை இன்று வாட்டும் தனிமையில் இல்லையே சாந்தி,
ஏ கம்மியாட்டி மையா வந்துரு.
என்னை இன்று வாட்டும் தனிமையில் இல்லையே சாந்தி. சாந்தி என் சாந்தி, சாந்தி என் சாந்தி. உன்னோடு வாழ்ந்த சில காலம் போதும் சாந்தி, இந்த மண்ணோடு மறையும் நால்வரை நிலைக்கும் சாந்தி.
உன்னோடு வாழ்ந்த சில காலம் போதும் சாந்தி, இந்த மண்ணோடு மறையும் நாள் வரை நிலைக்கும் சாந்தி. கண்ணோடு வழியும் நீரென்று மாறும் சாந்தி, கண்ணோடு வழியும் நீரென்று மாறும் சாந்தி. பொன்னேடு எழுதும் நம்முறவை வாட்டும் சாந்தி, பொன்னேடு எழுதும் நம்முறவை வாட்டும் சாந்தி. சாந்தி என் சாந்தி, சாந்தி என் சாந்தி. உண்மை சொல்ல முடியாதா? எழுந்திரு.
நான் எழுதுக்க மாட்டேன். நான் சொல்ற பேச்சு நீ கேட்டியா?
என்னமோ நடந்திருக்கிறது. ஏய், அதுதான் என்னடா, அதுதான் என்ன? ஒரு மணி நேரமா அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் நான்.
நாலு மணி நேரமா கேட்டாலும் உண்மை சொல்ல முடியாது.
உண்மை சொல்ல முடியுமா முடியாதா?
நேரமும் காலம் வரும்பா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
நேரமும் காலமும் எப்படா வரும்? நேரமும் காலமும் எப்படா வரும்?
வெம்பாகம் பசியா இருக்குது, போய் எடுத்துட்டு வந்துரும். அப்போ அப்போ
டேய் வாடாங்க. அட பாவி, இந்த கொடிய வியாதி யாரால் நேர்ந்தது, எப்படி நேர்ந்தது உண்மை உனக்கு தெரியும். ஏனோ எதற்காக தெரியவில்லை. இருவருமாக சேர்ந்து என்னிடத்தில் உண்மையை மறைக்கிறீங்க. உண்மை சொல்லக்கூடாதா? ம்,
அமரா, இந்த வியாதி எப்படி நேர்ந்தது சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா.
ஏன்டா தெரியாது? தெரியாது. நீ ஏன்டா இருக்க சாவுடா சாவுடா. ஏய், பெரிய பணக்காரணி, இவளை திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த பணத்துக்கு நம்ம அதிபதியாகலாம் அப்படின்னு ஒரு நினைப்பிலையாட இவளை திருமணம் செஞ்ச. ஒரு நாட்டோட இளவரசியோ இவளை திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த நாடு நமக்கு சொந்தமாகவே அப்படின்னு ஒரு நினைப்பு திருமணம் செஞ்சேன்.
வேண்டாடா பாவி,
டேய், ஏழ்மை
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. கல்யாணம் பண்ணிங்கன்னா கூடவே ஆட்டம் சுத்தி கட்டு தான் கட்டி.
ஏழ்மை குடியில் பிறந்திருந்தாலும் எனக்கேற்ற துணையாக கடைசி வரை உடன் வருவாள் என்று நினைத்தேன் அப்பா. ஏன்டா மறைக்கிறீங்க?
பாவி.
ஏன்டா மறைக்கிறீங்க? டேய் வாடாங்க, என் வாழ்க்கையில முதல் படிடா இது. முதல் இரவு, முதல் இரவு எத்தனை கனவுகள் எத்தனை கற்பனைகளோடு வந்திருப்பா பாவி. என் வாழ்க்கையில முதல் படிடா படிடா படிடா.
மாமா, எனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு மன வருத்தம்லாம் இல்லை மாமா. உனக்கு முதலரவு நடக்கலாம் தான் வருத்தப்பட்டுக்கிறியா மாமா? எந்த இரவு இல்லைன்னா அடுத்த இரவு, இந்த படி இல்லைன்னா அடுத்த படி. ராத்திரில ஆட்டாடி சுத்தி இருந்தா எங்கிருந்து மாமா முதல் இரவு நடக்கும்? முதல் பகல் தானே நடக்கும்.
போ.
டேய், உண்மை சொல்லக்கூடாதா?
ஆமாடா, சத்தியமா எனக்கு தெரியாதுப்பா, தெரியாது.
ம், ஏண்டா தெரியாது? என்ன மறைக்கிறீங்க பாருங்க? ஏன் மறைக்கணும்? டேய், குக்களை பிடித்து கூண்டில் நினைத்து மிக்கதோர் மஞ்சள் பூசி மேன்மையால் செய்துட்டால் நற்குள்.
ஏய், உயா தூக்குடா.
மாறுமாடா, மாறுமாடா, மாறுமா?
மாறாது, மாறாதுடா.
குக்கெல்லாம் மாறுமா? டேய், குக்கெல்லாம் என்ன?
நாய்
யாரா நாயி? யார் நாய்? யாரா நாயி?
நீ நாயி இல்ல இல்ல மாமா, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு பதிலா அவனே அடி மாமா.
யாரு? நாய் தெருவிலே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு நாய், அந்த நாயை இழுத்து வந்து நடு வீட்டுல கட்டி சந்தனம் ஜவ்வாது புனுகு என்று சொல்லக்கூடிய வாசனை தருவீங்களே.
பேசிட்டு தான் அடியாண்டாங்க நிக்கிறான்.
நான் நினைக்கும் போதெல்லாம் அடிப்பேன்டா.
நீ
கம்பத்துல
நாயே நடு வீட்டுல இரு நாய், அந்த நாய் நிக்குமா?
பைத்தியக்காரன் எங்களுக்கு தெரியுமே,
நிக்காது,
என்னடா செய்யும்? என்ன செய்யும்? அது எப்பொழுதும் ஒரு வாளை சுருட்டி கொண்டு எங்கடா போவோம்?
அது நக்கி துண்ணு போ வீதிக்கு.
அந்த இனத்தை சேர்ந்தவர்கள், அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள் இருவருமே.
நீ இப்படிலாம் ஆச்சுன்னா நான் டைவர்ஸ் பண்றேன்.
டேய், தெருவில் இருக்கக்கூடிய குப்பை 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 குப்படா குப்படா நீ. இந்த குப்பை எடுத்து கோபுரத்தில் மேல் வைக்க வேண்டும் என்று ஆசை. டேய், குப்பை என்றுமே கோபுரம் ஆவாது என்பதற்கு நீங்க தான்டா உதாரணம். டேய், குப்பை எடுத்து கோபுரத்தில் மேல் வச்சா நிக்குமா?
நிக்காது, நிக்காது,
நிக்குமாடா? நான் நிக்காது. ஏன் நிக்காது? ஏன் நிக்காது? நிக்காதுன்னு சொல்லு. நிக்காத. குரல் கொடுக்குற. நிக்குமாடா?
ஏய் இதோட வாய் திறக்காதடா, அவனே பேசிக்கிட்டு அடிக்கிட்டோம்.
நிக்குமா? என்னடா பணம் வாங்கல? நிக்காது.
ஐயோ கத்தி பேசினாலும் அடிக்கிற, பொறுமையா பேசினாலும்
நிக்காதுடா. டேய்,
டேய், என்ன ஆகும்?
அடிக்கிற.
காத்தடிச்சா கீழே தான் வரும், கீழே தான் வந்து விழும்.
காத்தடிச்சா அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள் இருவருமே குப்பை எடுத்து கோபுரத்து மேல் வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பட்டது. குப்பை என்றுமே கோபுரம் ஆவாது என்பதற்கு நீங்க தான்டா உதாரணம். டேய் பிச்சைக்கார பசங்களே, பிச்சைக்கார பசங்களே, டேய் பிச்சைக்கார பசங்களே, பிச்சைக்கார
மாமா எங்களை எங்களை பிச்சைக்கார பசங்க பிச்சைக்கார பசங்கன்னு சொல்றியே, இந்த பிச்சைக்கார குடும்பத்துல பொண்ணு எடுத்து நீ எப்படியாப்பட்ட பிச்சைக்காரனா இருப்ப நீ?
எழுச்சினாட்ரா
ஐயோ
வாய் தாண்டி உங்க அம்மனே வாய் தான். டேய் அடி உந்தனே என்னடா?
ஆயாமையா அவன் ஏன் அம்மாயா ஐயா ஆமா இங்க
டேய் அடி உந்தனைய விடுவனடி,
ஓடி முடியா பாருங்க.
அடி உந்தனைய விடுவனடி, உன் உடலை அழித்திட உயிரதை மடித்திட உந்தனைய விடுவனடி. அடி ஏதித போதனை நீதி போதிக்கிறாய், அடி ஏதித போதனை நீதி போதிக்கிறாய், அடி இத்தனை யானமும் பேச துணிந்துட்டாய், அடி அஞ்சிடாமல் உன்னை கொன்றிடுவேனடி.
ஆணவம் பிடித்த சிங்கம் நான்.
மாமா வேண்டாம் மாமா,
ஐயா
ஆ.
சாட்டையால் வாட்டி வதைப்பதை விட உன் கரத்தால் எங்களை கொன்று விடு மாமா.
ஆ. சாவு.
ஐயா, என் தங்கையின் கோலத்தை பார்த்த பிறகு உனக்கு அடிப்பதற்கு எப்படி மனம் வருகிறது ஐயா?
ம். உன் தங்கை தங்கை.
பாருங்க,
ஹலோ, நான் என்கிட்ட உன்னை மைக்கு பேச மாட்டேன்.
அவளை நாளண்டா நீ.
ஏன்?
மைக்குத்தா பாட்டு பாட வந்தானா பேச மாட்டேங்குது. மாமா காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன், கூட்டுக்குள்ளே அத அடைச்சி வச்சேன், பொழுதிருக்க பறந்திருச்சு, போனதச மறந்திருச்சு, காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன்.